பொதுவாக நம்ம எந்த ஒரு சிவாலயங்களுக்கு போனோம் அப்படின்னாலும் அங்கே இந்த நால்வருடைய சிலையானது கண்டிப்பாக இருந்தே தீருங்க. இவங்க நால்வரையும் samaya kuravargal அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ சமயத்தில் சிவபெருமானை பற்றி பாடப்பட்டிருக்கக்கூடிய தேவாரம் பாடல்கள் இருக்கு இல்லையா, இதில் இவங்க 4 பேருடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே பெரியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12 திருமுறையில் முதல் 3 திருமுறைகளை பார்த்தீங்க அப்படின்னா திருக்கடைக்காப்பு அப்படிங்கிற பெயரில் திருஞான சம்பந்தரும், thirunavukarasar முறையே 4, 5, 6 திருமுறைகளையும், sundharar 7ஆம் திருமுறையும் திருத்தொண்டகை அப்படிங்கிற ஒரு பாட்டையும் பாடியிருக்காரு. நான்காவதாக இருக்கக்கூடிய manikkavasagar திருவாசகமும் திருக்கோவையாரும் பாடியிருக்காரு. இவர்களுடைய பாடும் முறை இருக்கு இல்லையா, அதில் திருஞான சம்பந்தர் இறைவனை கெஞ்சும் வகையில் பாடுவார். thirunavukarasar குழந்தை போல கொஞ்சும் வகையில் பாடுவார். sundharar நண்பருக்கு பேசுவது போல மிஞ்சும் வகையில் அவருடைய பாடல்களானது அமைக்கப்பட்டிருக்கும். இடமிருந்து வலமாக பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல திருஞான சம்பந்தரும், இரண்டாவது திருநாவுக்கரசரும், மூன்றாவது sundharar, அடுத்ததாக manikkavasagar இருப்பாங்க.